அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் சென்ற என்னுடைய உரையில கண்ணியமான முறையில ஒரு விமர்சனம் செஞ்சேன். என்னன்னா, தெளிவா நான் சொன்னேன், இப்படி கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும், அதுக்காக இதை சேர்த்தே சொன்னேன். எங்க அடித்தலைவர் அந்த உசூலை விளக்கி இருக்கிறார். நான் விளக்குறது எதுக்குண்டா, நீங்க உங்களை வந்து ஒரு மதம் சார்ந்து நாங்க ஒரு பழி போட்டோம்னு சொன்னதுக்காக நீங்க ஒரு ஆதாரம் வச்சீங்க, அந்த ஆதாரத்தை முழுமையா வச்சீங்களா? ஏன் இருட்டடிப்பு பண்ணீங்க? பாதியை விட்டுட்டு வாசிச்சீங்க? முரண்பாடு ஏற்பட்டால் ஒன்று சேர்க்க முடியும் தான், அதை வந்து விட்டுக்கட்டப்பட்ட செய்தி இல்லைன்னு ஆகும் பின்னாடி வருது, அதில் ஏன் விட்டுட்டு வாசிங்க? அப்ப விட்டுட்டு வாசிக்கிற பழக்கமுடையவர்களா நீங்க அப்படிங்கிறதுக்கு எடுத்து சொன்னே தவிர இஜ்மாவை கொண்டு மறுக்கலாம் என்று சொல்லிவிட்டார்கள் சொல் அந்த வாதமே நான் வரல. நான் வந்தது எதுக்குன்னு கேட்டா, நான் வச்ச வாதம் நீங்க சொன்னதுல ஏன் இருட்டடிப்பு பண்ணீங்கன்னு சொன்னேன். தத்ரீபுர் ராவி சொன்னாங்கல்ல, அந்த தத்ரீபுர் ராவியில கொண்டு வராங்க, இந்த கருத்தை பதிவு பண்றாங்க. என்ன என்ன கருத்துன்னு கேட்டா சொல்றாங்க, வ மஅனா முனாக்கலத்துஹு லில் உசூலி, உசூலுக்கு மாற்றமாக இருப்பது அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஐயகூன ஹாரிஜன் அந்த வாவினில் இஸ்லாமி மினல் மசானீதி வல் குதுபில் மஷ்ஹூரா, பிரபலமான கிதாபுகளும் முஸ்னதுகள் Hadhees கிதாபுகள் இருக்குல்ல, இதுல Islam த்தினுடைய ஏடுகளை விட்டும் வெளியேறியக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த அடிப்படையை வச்சு பார்க்கும்போது தத்ரீபு ராவி சொன்னது நோக்கம் நீங்க சொன்னதுக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்க மறுக்கிற எந்த Hadhees உம் தத்ரீபு ராவி அவர் சொல்லக்கூடிய கொள்கையில மறுப்பதாக வராது, இட்டுக்கட்டப்பட்டதாக வராதுன்றத நீங்க பண்ண மோசடிய, நீங்க பண்ண இட்டுக்கட்டுதல, நீங்க இருட்டடிப்பு செஞ்ச வாசலை அம்பலப்படுத்திருக்கிறேன். எனக்கு ஆச்சரியம் என்ன தெரியுமா, இவ்வளவு நம்ம மோசடி அம்பலப்படுத்திட்டாங்கிறத தெரியாமையே அது திரும்ப திரும்ப அந்த மோசடியை உறுதிப்படுத்துறதுக்கு அதை நான் விளக்கத்துக்கு வாய்ப்பு எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே போல பாருங்க, PJ வச்ச மாதிரி நாங்க வைக்க சொன்னோம்னு ஒரு வாதம் வச்சாங்க. நீங்க எப்படி வாதம், நாங்க எப்படி வாதம் வைக்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கரெக்ட் தான். அதே போல நாங்க எப்படி வாதம் வைக்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது. அவர் ஒரு வாதம் வச்சார். என்ன வாதம் வச்சாரு? கிதாப்ல அந்த நீங்க எழுதிருக்கீங்களே அந்த Quran Hadhees உகள் Quran உக்கு முரண்படுமானு, அதுல சுலைமான் நபி நபிக்கு எழுபது மனைவிகள் இருந்ததாக வைத்துக் கொண்டாலும் மனித ஆற்றலையும் நேரத்தையும் கவனிக்கும் போது ஒரு இரவில் அனைவருடன் உடலுறவு கொள்வது சாத்தியமற்றதாகும். இது சொல்றாரா இல்லையா? சொல்லிட்டு இது சாத்தியமா இல்லையா என்ற சர்ச்சையை தவிர்த்து விட்டு மார்க்க அடிப்படையில் மட்டும் இதனை ஆய்வு செய்வோங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தனை பார்த்து இவன் நீ லூசு, நீ கிறுக்க, நீ பைத்தியம், நீ ஆபாசத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்லிட்டு இந்த சர்ச்சையெல்லாம் தவிர்த்து விட்டு இதை பேசுவோம் அப்படின்னு மாத்துறீங்கன்னா அப்ப முன்னாடி சொன்னது இல்லைன்னு அர்த்தமா?
சர்ச்சையை கொண்டு ஒரு சொல்லிட்டு இதை தவிர்த்து விட்டு நான் சொல்றேன், நான் ஒரு ஆளை பிடிச்சி திட்டு திட்டி விட்டேன், இதையெல்லாம் தவிர்த்து விட்டு வேற விஷயம் பேச கூட விட்டுருவான் அவன், என்ன பின்னு பின்னு பின்னிட மாட்டான். அப்ப அந்த மாதிரி இவர் எழுதிட்டாரு. எழுதிவிட்டு உடலுறவு கொள்வது சாத்தியமற்றதாகும் ஒரு நபி மேல ஒரு விஷயத்தை எழுதிட்டு இதையெல்லாம் விட்டுட்டு வேற பஹஸ் பண்ண சொல்றாங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இந்த விஷயத்தை அவர் உறுதிப்படுத்துறாரு, வேற ஒரு விஷயத்துக்கு வாங்க விவாதத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஆனா அதை உறுதிப்படுத்துறாரா இல்லையா, அதை தான் அவங்க சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து ஆஹ் இன்னொருத்தவங்க சொன்னாங்க, நாங்க படிச்சு காட்டினதை அவர் படிச்சு காட்டுறாரு, நான் படிச்சு காட்டினது எங்க படிச்சு காட்டினேன், நான் படிச்சு காட்டினது ஆதாரம் கேட்கறாங்கிற, நான் அவங்க நான் ஆதாரம் கேட்டது ராசியை கேட்டேன், நான் ஆதாரம் கேட்டது அந்த நொக்கத்துல வந்த சம்பவம் சொல்லி கேட்டேன். அவங்க வாசிச்சதை வேற ரெண்டு தத்ரீப் ராவியை வாசிச்சுட்டேன், அதுக்கப்புறம் சரசசியுடைய மேட்டரை வாசிச்சுட்டேன். வாசிச்சு இது ஆதாரமா நீங்க வைக்கிறீங்களே, நீங்க சொல்ற மாதிரி அதுல இல்லைன்னு நான் நிரூபிச்சுட்டேன். நான் வந்து அதை ஆதாரமா எடுத்து காட்டல, நல்லா விளக்கணும். நீங்க வாசிச்சதுல இருட்டடிப்பு பண்ணி மோசடி பண்ணி இல்லாததெல்லாம் வேற கருத்தை திணிக்கிற மாதிரி வாசிச்சிட்டீங்களேன்ற உங்களுடைய தவறை எடுத்து காட்டியிருக்கிறேன். அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்க வாசிச்சதை ரெண்டு விஷயத்த நான் கேட்டேன். ஆனா அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அவரு நாங்க வாசித்ததே அவரும் வாசித்து அதுக்கு ஆதாரம் கேட்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஒழுங்கா விவாதத்தை கவனிங்க, நான் அப்படியெல்லாம் கேட்கல. அதே போல இதுக்கப்புறம் பாருங்க, நான் ஒரு ஆதாரத்தை கேட்டேன். இந்த சஹாபாக்கள் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் Quran ஐ மனனம் செய்தார்கள்னு ரெண்டு வாட்டி கேட்டேன்னா, உஷாரா இந்த வாட்டி பேசும்போது என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, லட்சக்கணக்கான சஹாபாக்கள் வழியான இந்த Quran வந்துச்சு மாத்திட்டாங்க. முதல்ல மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணினார்கள் நாங்க. இப்ப பேசும்போது ஆஹா ரெண்டு வாட்டி ஆதாரம் கேட்டானே, இந்த வாட்டியும் கேட்டோம்னா புடிச்சு போடுவானுங்க. அதனால லட்சக்கணக்கான சஹாபாக்கள் வழியாக வந்த Quran எங்க மனப்பாடம் செஞ்சதே மிஸ் ஆச்சு. இப்ப அதுதானே உங்க கொள்கை. அப்ப அது மிஸ் ஆக்கிட்டீங்களா இல்ல அதையும் சேர்த்துக்கிட்டு தான் நாங்க சொல்லுவோம், இதை வேற ஒரு வார்த்தையா சொல்லியிருக்கோம்னு சொல்ல வரீங்களா? அதை நீங்க சொல்லி காட்டணும்.
PJ சொன்ன மாதிரி நாங்கள் வைக்க மாட்டோம், நாங்கள் என்ன டப்பிங்கா பேசணும் அப்படின்னு கேட்குறேன். ஆனால் அவர் நம்மள்ட்ட என்ன சொல்றாரு, PJ இப்படி சொல்லியிருக்காருங்க எழுதியிருக்காங்கன்னு சொன்னா PJ வைக்கிற மாதிரி நீங்க நாங்கள் எழுதியா காட்டணும், PJ எழுதுற மாதிரி நாங்கள் சொல்லணுமா, நாங்கள் எழுதியா காட்டணும். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நான் வந்து PJ சொன்னதை அப்படியே சொல்றேன், எழுதினது. அதாவது Hadhees ல Quran உக்கு முரண்படுமா பக்கம் வந்து நூத்தி நாற்பது ஏத்திருக்கிறாங்க, ஏத்தனால PJ PJ சொல்லிட்டு இருக்கேன், தலைவர் அவர் இல்லை. அதுக்காண்டி சுலைமான் நபிக்கு எழுபது மனைவிகள் இருந்ததாக வைத்துக் கொண்டாலும் மனித ஆற்றலையும் நேரத்தையும் கவனிக்கும் போது ஒரு இரவில் அனைவருடன் உடலுறவு கொள்வது சாத்தியமற்றதாகும் சொல்லிட்டாங்களா?
சாத்தியம் இல்லை. எழுபது மனைவி வச்சுக்குவோமே, எழுபது மனைவி இருக்குதா இல்லை அது சொல்லல, அதை ஏத்துக்கலாம் ஏத்துக்கலன்னா அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். எழுபது மனைவிகள் இருப்பதாக வைத்துக் கொண்டாலும் ஒரே இரவுல எப்படி எல்லாத்திலையும் உடலுறவு கொள்ள முடியும்? அது சாத்தியம் இல்லை மனித ஆற்றலை கவனித்து பார்க்கும் போது நீங்க சொன்னதை நான் பதிவு செய்யறேன். இது Hadhees Quran உக்கு முரண்படும் என்கிற நூல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் பக்கத்துல இதை நீங்க பதிவு செஞ்சிருக்கிறீங்க. சரி, அடுத்துங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, அடுத்து நான் இன்னொரு முக்கியமான மேட்டரை நாங்க எடுத்து வச்சிருக்கிறேன். மனைவி இடத்தில் உடலுறவு கொள்வதை நாகரீகம் உள்ள எவரும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். இறை தூதராக விளங்கும் சுலைமான் நபி இந்த விஷயத்தை எப்படி வெளியில் சொல்லியிருப்பார் என்று சிந்தித்தால் இது தவறான Hadhees என்பதை உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்க எழுதி வச்சிருக்கிறீங்க நூத்தி நாற்பத்தி ஏழாம் பக்கத்துல. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, PJ சொன்ன மாதிரி வைக்கணும், பிஜேன்னு சொல்லிட்டு அப்படி பொங்குது. இங்க நபி விஷயத்துல பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுலைமான் நபி வெளியில் சொன்னாங்கன்னு சொன்னாங்களா? அந்த வாசகத்தை நீங்க தரணும். சுலைமான் நபி இல்ல அத்தூஃபன்ன லைலான்னு சொன்னாங்கல்ல, நான் இன்று இரவு என் மனைவி இடத்துல தாம்பத்தியத்தில் ஈடுபடுவேன்னு சொன்னாங்கன்னு வருது இல்ல, வெளியில் சொன்னார்கள் என்று Hadhees சொல்லுதுன்னு சொன்னீங்களே, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees அந்த வாசகம் இருக்கிறதா? PJ என்னோட பொங்குறீங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய Hadhees ல மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத ஒன்றை வெளியில் சொன்னார்கள் என்று இந்த Hadhees கூறுகிறது. எப்படி வெளியில் சொல்லியிருப்பார்கள் என்று சிந்தித்து பார்த்தால் இது தவறான Hadhees என்று உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இட்டு கட்டி வச்சிருக்கீங்க. இந்த Hadhees ல அப்படி இருக்குதா? அப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதற்குண்டான ஆதாரத்தை நீங்கள் கட்டாயம் இந்த அமர் ரெண்டு ரெண்டு நாள் விவாதம் நடக்கும், அதுக்குள்ள நீங்க கட்டாயம் தந்தே ஆகணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லலை என்பதற்கு நாங்க ஆதாரம் தருவோம், சும்மா ஒண்ணும் போக மாட்டோம். இதை வெளியில் சொல்லல என்பதற்கு நாங்க தெளிவான ஆதாரத்தை பதிவு செய்வோம், சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இப்ப ஏற்கனவே நாங்க வந்து இந்த உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க மேட்டரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கானி ரஹ்மத்துல்லாஹ் அந்நிய பெண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மட்டுமல்ல, எப்படி பேன் பார்த்து விடுவாங்க, அது சாத்தியமே இல்லை, அதுக்கு பதிலே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்கிறார். இப்னு ஹஜர் அஸ்கலானி இதோட நிறுத்திட்டாரா, அதை தொடர்ந்து என்ன சொன்னாருங்கிற இருட்டடிப்பையும் சேர்த்துங்க நீங்க பதிவு செய்யணும். அடுத்து எங்கள் வாதம் என்ன தெரியுமா? உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்நிய பெண் இல்லை என்பதை எங்களுடைய வாதம். அந்நிய பெண் நீங்க வைக்கிறீங்கல்ல, அவங்க அந்நிய பெண்ணு தான் நீங்க ரெண்டு பல கட்டங்கள்ல பதிவு செஞ்சிருக்கிறீங்க. அந்த Hadhees ஐ தொடங்குகிற பொழுது எப்படி பில்டப் கொடுத்து தொடங்குறீங்க? மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, போயிருக்கிறாங்கன்னு வருது, படுத்திருக்காங்கன்னு வருது, தஃலீ ரஅஸஹுன்னு வருது, தலையில் பேன் பார்த்து விட்டார்கள் அப்படின்னு வருது. ஒரு அந்நிய பெண் வீட்டுல வந்து ஸல்லல்லாஹு இந்த மாதிரி அந்நிய பெண் தொட விடுவாங்களா? தலையை தொட்டு தானே பேன் பார்க்க முடியும், அப்போ ஒரு அந்நிய பெண்ணை தலையில தொட விடுவாங்களா என்றெல்லாம் பதிவு செய்கிறீர்களே. அந்நிய பெண் அந்நிய பெண் அந்நிய பெண்ணை பதிவு செய்றீங்களே. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்நிய பெண் என்பதை நீங்கள் சான்று நிரூபிக்கணும், சரிங்களா? அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா ரெண்டாவது, நீங்க வந்து சான்று நிரூபிக்கும் போது நாங்க அந்நிய பெண் இல்லை என்பதை ஹதீஸிலிருந்தே நிரூபிப்போம், வெளியில போக மாட்டோம். நீங்க அங்க எங்கன்னு ஓடுவீங்க, ஓடுங்க. நீங்க ஓடும் போது நாங்க இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸிலிருந்தே உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்நிய பெண் இல்லை, திருமணம் முடிப்பதற்கு ஹராமான ஒரு உறவு உள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாய் உறவு கொண்ட ஒரு பெண்மணி என்பதை அந்த ஹதீஸிலிருந்து நாங்கள் நிரூபிப்போம் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் வாதமாக பதிவு செய்கிறோம். அடுத்து கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போ உம்மு இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த ஹதீஸிலே இன்னும் ஏராளமான பித்தலாட்டங்களை இவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமானது என்ன கேட்டீங்கன்னா, இறை தூதராக இருந்தாலும் எந்த மனிதரும் அறிந்து கொள்ள முடியாத அஞ்சு விஷயங்கள் உள்ளன. அவங்க பதிவு செய்யறாங்க. இருட்டடி புரிஞ்சுன்னா அப்படி நம்ம படிச்சு காட்டுவோம். இறை தூதராக இருந்தாலும் எந்த மனிதரும் அறிந்து கொள்ள முடியாத ஐந்து விஷயங்கள் உள்ளன. எந்த கருவறையில் எத்தனை குழந்தைகள் உண்டாகும், கருவறையில் குழந்தை உண்டாகுமா ஆகாதா என்பதும் அவற்றில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லி Quran உடைய ஒரு வசனத்தை பதிவு செய்யறாங்க. இன்னல்லாஹ இந்தஹு இல்மு ஸாஆன்னு ஒரு வசனம் வருது இல்ல, அல்லாஹ்விடத்தில் தான் கியாமத் நாளை பற்றிய ஞானம் இருக்கிறது, அவனே மலையை இறக்குகிறான், கர்ப்பத்தில் உள்ளதை அவனே அறிகிறான், நாளை நீங்கள் என்ன சம்பாதிப்பீர்கள் என்பதை அவனே அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஒமா தத்ரி நப்சும் பி ஐய அர்லின் தமூத்து, எந்த ஆத்மாவும் எந்த பூமியில மரணிப்பார்கள் என்பதை யாரும் அறிய மாட்டார்கள் என்ற அந்த வசனத்தை பதிவு செய்கிறார்கள். அதே போல இது சம்பந்தமாக புகாரில இடம்பெற்ற ஒரு Hadhees, மறைவான திறவு மறைவான திறவுகோல் வந்து மொத்தம் ஐந்து, லா யஅலமுஹா இல்லல்லாஹ், அதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் என்கிற அந்த செய்தியும் பதிவு செய்கிறார்கள். ஏன்னா அந்த ஹதீசுகளையும் Quran ல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, கர்ப்பத்தில் உள்ளதை யார் அறிய மாட்டார்கள் என்று வருகிறது. இந்த இரண்டையும் பதிவு செய்துவிட்டு, எனவே சுலைமான் நபி இவ்வாறு கூறியிருக்க மாட்டார்கள், சுலைமான் நபி கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்க மாட்டார்கள். இதை நீங்க சொந்தமா சேர்க்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று தெரிய நேரடியாகவே ஹதீஸில் வருகிறது. நேரடியாக ஹதீஸில் வந்திருக்கவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறியிருக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒண்ணு. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டா, இந்த குழந்தைகள் வந்து நூறு மனைவியோட அல்லது எழுபது அல்லது ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க, மனைவியோட வந்து உறவு கொள்வாங்க, அதுல வந்து குழந்தை பிறக்கும், எல்லாமே ஆம்பளை பிள்ளையா பிறப்பாங்க, எல்லாருமே குதிரை வீரராக இருப்பாங்க என்பதை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்முல் கைப், மறைவான ஞானம், அதாவது அல்லாஹ் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஞானத்தின் அடிப்படையில் தான் சொன்னார்களா அல்லது சுயமா சொன்னார்களா? நீங்க இங்க எப்படி பதிவு செய்யறாங்க? அல்லாஹ் உங்களுக்கு வஹி அறிவித்து கொடுத்து அதன் அடிப்படையில சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதை சொன்னதை போன்று சித்தரிக்கிறீர்கள். அப்படி ஹதீஸில் இருக்கிறதா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, பெரிய மிகப்பெரிய ஒரு வாதங்களை வைத்து நாம் மாட்டி கொண்டதாக ஒரு ஃபர்ஸ்ட் வச்சார். அதாவது என்னுடைய முன்னுரையில் நான் சொல்லும்போது திருக்குரான் என்பது லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் அவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டது. இந்த கருத்தை நான் சொல்லும்போது லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் மரணம் செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டார். அதுக்கு ரெண்டாவது சொல்லும் போது லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் இதை Quran என்று ஏற்றுக்கொண்டார்கள் என்ற கருத்தை தான் நான் எடுத்து வைத்ததாக அங்க சொல்லியிருக்கிறார். மனநம்ங்கிறத நீங்க விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்கிறார். இதே கருத்தை இதே போன்று உங்க இதுல நீங்க கொண்டு வந்து வைத்து இதுவரையிலையும் பேசாமல் அமைதியா இருக்கார பெருந்தலைவர், அவர் சொல்லி இருக்கார். வாதங்கள்ல நாம் கேட்டோம் இதுக்கு என்ன ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்னு கேட்கும் பொழுது யாங்க இடையில ஆதாரம் என்ன என்னன்னு ஆதாரம் கேட்கும் போது மனுஷன் அப்படி இப்படி அப்படி நம்ம ரொம்ப நேரம் பேசும்போது அப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லியிருக்காரு. இதே திரும்ப கேள்வியை கேட்டீர்களே ஆனால் உங்க பெருந்தலைவருடைய கிளிப்பிங் வந்து என்ன செய்வோம் போட்டு காட்டு. என்னுடைய கருத்துல ஏதாவது மாற்றம் வந்திருக்கா? என் கொள்கையில இருந்து அதுல மாற்றம் வந்துச்சா? Hadhees என்பது சில நபர்களால் சொல்லப்பட்டது, Quran என்பது பல லட்சக்கணக்கான மக்களால் அங்கீகரிக்கப்பட்டது. நபித்தோழர்களும் அத்தனை பேர்களும் Quran என்று நாம் இப்ப என்னத்தை நினைத்திருக்கிறோமோ அதைத்தான் நம்பினாங்க. அதே மாதிரி அடுத்த தலைமுறையிலும் நம்பினார்கள். அதை மரணம் செய்தன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு, அதை பிடிச்சிட்டாங்களா நாம தோல்வி போயிட்டோமா? அதே மாதிரி ஆயிரக்கணக்கான இது உங்களை பிடிக்கலாம். இப்போ நீங்க அப்படி ஏதாவது கேட்டால் வார்த்தைகளை வைத்து போட்டு உங்க பெருந்தலைவர் வந்து எப்படி மாட்டிக்கொண்டார் நம்ம முந்தைய வாதங்கள்ல அதை கிளிப்பிங் என்ன செய்வோம் பின்னாடி நாம் போடுவோம் என்பதை நாம் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். அப்புறம் அதுக்கடுத்து PJ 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 என்ன ஒரே பொங்குரியலன்னு கேட்கறாங்க. ஏன் நீ PJ தூக்கிட்டு வந்தீங்க? பிஜேனுடைய பொருளை படிக்கிறீங்க, படிச்சுட்டு அவர் எழுதுனதுல கீழே கொடுக்க இதுக்குள்ள சர்ச்சை இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டு விதமான கருத்து இருக்குன்னு தானே அர்த்தம். இது கரெக்ட்னு அவர் சொன்னாரு. அந்த சக்தி இருக்குதா, ஒரே நாள்ல போக முடியுமா, ஒரு இரவில் போக வாய்ப்பு இருக்கா, அந்த சர்ச்சை இருப்பதுடன் சொல்றாரு. அப்படின்னா இரண்டு விதமான கருத்துக்களும் அது உள்ளடங்கி இருக்குன்னு அர்த்தம். இதுதான் அவர் சொல்லல. அப்ப அதுக்கு பிறகு மார்க்கத்தின் அடிப்படையில் பேசுங்கன்னு சொல்லும் போது கரெக்டா அதையே மறைச்சிங்க. நாங்க அப்படி மறைச்சோமா? தத்ரீபு ராவி தத்ரீபு ராவின்னு சொல்லிட்டே வர்றாரு. தத்ரீபு ராவியில நாம் சொன்ன கருத்துக்கு எதிராக எங்க இருக்கு? பின்னால இருக்கா? Quran உடைய வசனங்களுக்கு மாற்றமாக இருந்தால் அது இட்டுக்கட்டப்பட்டதுன்னு நாம் சொன்னோம். Quran உக்கு முரணாக இருக்கக்கூடிய Hadhees கள் இட்டுக்கட்டப்பட்டதுதான் எங்களுடைய கொள்கை. அந்த கொள்கை தத்ரீபு ராவியில் சொல்லப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னமே, அது பின்னாடி அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னார் அவரு. நான் கேட்கிறேன், இட்டுக்கட்டப்பட்டவைகள் என்னென்னு அவர் பட்டியல் போட்டாரு. எல்லாத்தையும் நீங்க வாசிக்கலாம்னு கேட்டேன். சொல்லுங்க நீங்க. நம்ம எங்களுக்கு தேவையானதை சொன்னோம், பின்னாடி அதுக்கு எதிரானதும் இல்ல. நீங்க ரெண்டு வரி படிச்சீங்கள, அதோட முடிஞ்சிருச்சா? தத்ரீபு ராவியில இட்டுக்கட்டப்பட்ட Hadhees கள் இவ்வளவுதான் சொன்னாரா? நீ ஆரம்பத்துல இருந்து கடைசி வரையும் படிச்சீங்களா? ஏன் உங்களுக்குள்ள மட்டும் படிச்சீங்க?
நாங்கள் எங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயத்தை நாம் அங்க எடுத்து சொல்றோம். அதுக்கு பின்னால் உள்ளவர்கள் முரணாக இருந்தால் தான் நீங்க கேள்வி கேட்கணும். அவர் முன்னால பின்னால முரணாக சொல்லவே இல்லை. Quran உக்கு முரண்பட்டு இருந்தால் அது இட்டுக்கட்டப்பட்டவைதான். எந்த இணைப்புமே செய்ய முடியாது, எந்த இணைப்பையும் செய்து அதை சரி செய்ய முடியாது என்று இருந்தால் அது இட்டுக்கட்டப்படும். அந்த கருத்து தான் எங்களுடைய கருத்தும் தெளிவா நான் சொல்லிட்டேன். நாங்க அந்த மாதிரி கருத்துலாம் கிடையாதுன்னு சொன்னாதான் நீங்க மறைச்சிட்டீங்கன்னு சொல்லணும். அப்போ முன்னாடி உள்ளதை மறைச்சிட்டாங்க, பின்னாடி உள்ள மறைச்சிட்டாங்க, என்னத்தை மறைச்சிட்டோம்? அனைத்தையும் அதே கருத்தை தத்ரீபுராவிலேயே நுக்கத்து முக்கத்தி முத்தி இப்னு சலாலையும் சரி அதே கருத்து தான் இருக்கிறது. Quran உக்கு முரணாக இருந்தால் அந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்பதில் அவங்கள்ட்ட எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அதுக்கடுத்து அது பெரிய அறிஞர்கள்னு சொல்லிக்கிறாங்க, ஏத்துக்கிறோம்னு சொல்லிக்கிறாங்க. இஜ்மாவுக்கு முரணாக இருந்தாலும் இட்டுக்கட்டப்பட்டதுன்னு சொன்னாங்களே, மறுத்துங்க. அப்போ Quran உக்கு இஜ்மான்னு சொல்லப்பட்ட அந்த Hadhees அறிஞர்கள் உங்க மதரசால படிச்சு கொடுக்குறீங்களே, இது தப்பா எழுதிட்டாங்க, எங்க கருத்து கிடையாது. இஜ்மாவுக்கு முரணாக இருந்தா Hadhees ஐ நாங்க முறக்க மறுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுங்க. உங்க மதுஹபுல இருக்கிறதை எடுத்து போடுவோம். இருக்குது இன்னும் நிறைய மதுஹபுல என்னென்னவெல்லாம் Hadhees ஏ இல்லாமல் பொதுமக்கள்லாம் செஞ்சாங்கிறதுக்கான மருத்துவைகள் எத்தனை, Hadhees ஹபருல் ஆகாது என்று சொல்லி அதை ஒரு விதியாக வைத்துக் கொண்டு மறுத்தவைகள் எத்தனை, பட்டியல் போடுவோம். நீங்க சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க. இஜ்மாவுக்கு முரணாக இருந்தால் அந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்டது என்று எழுதப்பட்ட அந்த உசூல் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்க மதரசால படிச்சு கொடுத்தாலும் ஆய்வுக்காக நாங்க படிச்சு கொடுக்கிறோம், அதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு தெளிவா நீங்க சொல்லுங்க. சொல்லதுக்கு பிறகு நாம் என்ன செய்வோம், உங்களுக்கு விளக்கம் கொடுப்போம். அடுத்தது சர்ஹசியில உசூலு சர்ஹசியை பத்தி நான் சொல்லும் போது அதுல என்னமோ மாத்தமாக சொல்லிவிட்டார்கள், போய்விட்டார். என்ன மாத்தம் இருக்கு அதுல? தெளிவா அவர் சொல்லுகிறார், இதா கானல் Hadhees முஹாலிஃபன் லி கிதாபில்லாஹி தாலா, அல்லாஹ்வுடைய வேதத்துக்கு மூற்றமா மாற்றமாக Hadhees இருந்தால் ஃபஇன்னஹு லா யகூனு மக்பூலன், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா என்ன அர்த்தம்? மறுப்பம் தானே அர்த்தம், ஏத்துக்கிற மாட்டம் தானே அர்த்தம். அது மட்டும் வலா ஹுஜ்ஜத்த லில் அமலி பிஹி, அதை கொண்டு அமலும் நாங்க செய்ய மாட்டோம். Hadhees ல இப்படி செய்யுங்கன்னு இருக்கு, ஆனா அது Quran உக்கு மாற்றமாக இருந்தா Quran உள்ளதை எடுத்துக்கொள்வோம், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னா என்ன அர்த்தம்? அமல் செய்ய மாட்டோம்னா என்ன அர்த்தம்? அதை நிராகரிக்கின்ற வேற என்ன அர்த்தம் அதற்கு இருக்கிறது? அடுத்து அவர் சொல்கிறார், அன்ன தஹ்சீசல் ஆமி பி கபரில் வாஹித் லா யஜூஸ், ஆமாக பொதுவாக சொல்லப்பட்ட ஒன்றை கபருல் வாஹிதாக இருக்கக்கூடியது ஹாசாக்கினால் குறிப்பாக ஆக்கினால் அதுவும் கூடாது, அதையும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். அவ்வளவு தெளிவா தானே சொல்றாரு. வகதாலிக தருக்குல்லாஹிர் ஃபீஹி, அதே போன்று வெளிப்படையான ஒரு செய்தியை Quran இல் இருந்து வல்ஹமுல் அலா நௌ மினல் மஜாசி, மஜாசில் மீது ஒரு இலக்கியமான அர்த்தத்தை நீங்கள் கொடுப்பீர்களே ஆனால் லா யஜூஸ் பி கபரில் வாஹிதி, இந்தனா எங்களிடத்தில் இந்த கபருல் வாஹிதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது கூடாது அப்படின்னு தான் எழுதியிருக்காரு. இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? அவர் ஏத்துக்கலாம்னு சொல்றாரா? தெளிவா சொல்லுங்க. Quran உக்கு முரணாக ஒரு செய்தி இருந்து அந்த Hadhees கபருல் வாஹிதாக தனிநபர் வந்த செய்தியாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தான் சர்ஹசி சொன்னார். தெளிவா சொல்லுங்க நீங்க.
விளங்கிடுவாங்க. இதனுடைய வாசகத்தினுடைய கருத்து என்ன, நேரடி பொருள் என்ன? மா ஏத்துக்கிற முடியாது, லா யஜூசுங்கிறாரு, அமல் செய்ய முடியாதுங்கிறாரு, அமலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறாரு, Quran வசனத்தை தான் ஏத்துக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா அந்த கருத்தை சொல்லவில்லை, வேற கருத்தை சொல்றாரு. என்ன கருத்தை சொல்றாரு? நீங்க தெளிவாக சொல்லணும். சர்ஹசி இந்த இடத்திலே Quran உக்கு முரண்பட்டு ஹபருல் வாஹித் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னாரா? அதை நீங்கள் என்ன செய்யுங்க, பதிய வைங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, அதாவது வந்து இந்த உலகத்திலே இல்லாத ஒரு விவாதமா போயிட்டு இருக்கு. ஆதாரம் கேட்கறது பாத்தீங்கன்னா, உம்முஹராம் வந்து அந்நிய பெண்ணுன்னு சொல்லிட்டோம். அந்நிய பெண்ணுடைய தலையில வந்து அந்நிய பெண் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில பேன் பார்த்து விட்டதா வர்றது இட்டு கட்டப்பட்ட செய்தின்னு சொல்லியாச்சு. என்ன கேக்குறாங்கன்னா, உம்முஹராம் என்பவங்க வந்து அந்நிய பெண் என்பதற்கு ஆதாரம் காட்ட முடியுமா? உலகத்துல எவனா யாராவது கேட்பாங்களா இப்படி? ஒரு இது வந்து மறுபடியும் திருப்பி கேட்டாருன்னா அவங்க பெருந்தலைவருடைய கிளிப்பிங் வரும். இதுக்கு இப்படிலாம் கேட்கக்கூடாத ஆதாரம்லாம், இப்படிலாம் ஒரு ஆள் கேள்வி கேட்கலாமான்னு அவரே கேட்டிருக்காரு. அந்த கிளிப்பிங்க போடுவோம். சரி, அடுத்து நீங்க கேளுங்க, உங்களுக்கு போறோம். ஒருத்தவன் வந்து ஒரு ஒரு பெண்ணோட விபச்சாரம் பண்றான், கல்லால் எரிஞ்சு கொல்லணும்னு ஒரு சட்டத்தை சொன்னா பொண்டாட்டி இல்லைன்றதுக்கு நீ ஆதாரம் காட்டு. அவன் இல்ல காட்டணும் ஆதாரம். என் பொண்டாட்டினா அவன் தான் ஆதாரம் காட்டணும். அவன் இல்ல இது வந்து என்னுடைய திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்ட உறவுன்றதுக்கு அவன் தான் ஆதாரம் காட்டணுமே ஒழிய, ஏ நீங்க ஆதாரம் காட்ட முடியுமா என்று கேள்வி கேட்டால் எப்படி? அப்படித்தான் இருக்கின்றது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, சுலைமான் நபி மீது இட்டு கட்டப்பட்ட ஒரு செய்தி புகாரில் இருக்குது. அதை ஏன் நாங்கள் இட்டு கட்டப்பட்டேன்னு சொல்றோம்னா, நபிகள் நாயகம் அப்படி சொல்லி இருக்க மாட்டார்கள் என்று ஏன் சொல்றோம்னா, Islam த்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய வகையில் அந்த செய்தி என்ன செய்திருக்கிறது, அமைந்திருக்கிறது. புகாரில மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி நாலு, ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது, முஸ்லிம் போன்ற பன்னூல்கள்ல இந்த செய்தி நபி சொன்னதா தொடர்புபடி சொல்றாங்க. என்ன சொல்றாங்களா? நபி சொன்னாங்களாம், நபி சொல்லவில்லை, நபி சொன்னாங்களாம். எப்படி சொன்னாங்களா? கால சுலைமான் இப்னு தாவூத் அதூஃபன்ன லைலா அலா சபஈன இம்ரஅத்தன். சுலைமான் நபி சத்தியம் பண்ணாங்களாம், நான் சத்தியமாக நான் எழுபது பெண்களோடு இன்று இரவு நான் உறவு கொள்வேன், சுற்றி வருவேனா உறவு கொள்வேன். உறவு கொள்வேன் சொன்னா அது வந்து தப்பு கிடையாது. அவர் எப்படி சத்தியம் பண்றாரு? தகமிலு குல்லிம்ராத்தின் ஃபாரிசன், எல்லா பெண்களும் குதிரை வீரனை கருவுருவாள். கருவுருவாள் என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. ஒரு பெண்ணு வந்து கருவுருவாளா இல்லையா என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. இவராக சத்தியம் பண்ணி சொல்கிறார், அல்லாஹ்ட்டிருந்து வந்த செய்தி கிடையாது. சுலைமான் நபி ஒரு நபி வந்து அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் வந்து சத்தியம் பண்ண மாட்டார், இறைவனுடைய அதிகாரத்தில் உள்ள சத்தியம் பண்றார். கரு உருவாய் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. கரு உறுதல் மட்டுமா? பிறக்கிற புள்ள ஆம்பளை புள்ளையா பிறக்குமா பொட்ட புள்ளையா பிறக்குமாங்கிறது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது, அல்லாஹ் மட்டும் தான் தெரியும். அது மட்டுமா? எதிர்காலத்தில் அவன் எப்படி ஆவான், எப்படி வருவான் என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. அவன் எப்படி மரணிப்பான் இதுவும் அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ளது. இவர் சுலைமான் நபி சொன்னதா எழுதி வைத்திருக்கிறார்கள், எல்லா பெண்களும் குதிரை வீரனை கருவுருவா, அப்ப எல்லா ஆம்பளை பிள்ளையா பிறக்கும், பிறக்கிற எல்லாமே கருவுருவார்கள் என்பது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் உள்ள விஷயம். அது ஆம்பளை பிள்ளையா கருவுருவான்னு சுலைமான் நபி சொன்னதா எழுதி வச்சிருக்கிறாங்க.
அதுவும் குதிரை வீரனை பெற்றெடுப்பார்கள். எல்லோ யுஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பத்தி ஜிஹாத் செய்வாங்களாம். அப்ப எல்லாம் நல்லவனா இருப்பாங்க, நல்லவனா வளருவார்கள் என்று சொன்னதா வருது. அப்ப இது ஃபகால லஹு சாஹிபுஹு, அப்ப பக்கத்துல உள்ள ஆள் கேட்கிறாரு, குல் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. ஃபலம் யகுல், அவர் சொல்ல இன்ஷா அல்லாஹ் செய்யல, அவர் சொல்லவில்லை. கேட்ட சுலை சுலைமான் நபி சொன்னாரா, இட்டு கட்டி விட்டேங்கிறாரு. Hadhees நீங்க எதை Hadhees நம்புறீங்களோ அதுலதான் வருது. பக்கத்துல உள்ள ஆள் கேட்கிறாரு, பக்கத்துல உள்ள ஆள் கேட்டா என்ன அர்த்தம்? இன்ஷா அல்லாஹ் சொல்லுப்பா அப்படின்னு நபிட்ட சொன்னாங்களாம். நபி சொல்லலையா? நபி இப்படி இருப்பாங்களா? இப்ப என்ன பாயிண்ட்? நாங்க வைக்கக்கூடிய முதல் வாதம், Quran உக்கு மாற்றம் வந்துட்டு அறிவுபூர்வமா நிறைய கேள்வி கேட்போம். இந்த செய்தியை நாங்கள் ஏன் மறுக்கிறோம்? இது நபி ஒருபோதும் சொல்லி இருக்க மாட்டார்கள், இது இஸ்ரவேலருடைய கட்டுக்கதை என்று ஏன் நாங்கள் சொல்கிறோம்? இது Quran உடைய அடிப்படையை தகர்க்குது. நபியால் நாங்கள் சொல்லி காட்டுறாங்க, Quran ல சூரத்துல் லுக்மான்ல வரக்கூடிய வசனம், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஆ, கியாமத் நாள் எப்போது என்ற அறிவு அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. வயஅலமு மாஃபில் அர்ஹாம், கருவறையில் உள்ளவற்றை அல்லாஹ் அறிகிறான். இந்த வசனங்களை சொல்லி காட்டி சஹீஹுல் புகாரில ஐம்பதாவது செய்தியாக நபியால் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்லி காட்டுறாங்க? ஃபி ஹம்சின் லா யஅலமுஹுன்ன இல்லல்லாஹ், ஐந்து விஷயங்கள் அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயத்துல சொல்லப்பட்ட அஞ்சு விஷயம் சொல்லி காட்டுறாங்க. என்ன? கியாமத் நாள் எப்பொழுது என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. வ யஅலமு மா ஃபில் அர்ஹாம், கருவறையில் உள்ள விஷயங்கள் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. வ யஅலமு மா வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மா வ யுனஸ்ஸிலுல் கைஸ், அவன் தான் மழையை இறக்கி வைக்கிறான். மழையை எங்கு மழையை இறக்கி வைக்கின்ற ஆற்றல் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது. வ யஅலமு அதா வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா, எந்த ஒரு ஆத்மாவும் நாளை எது சம்பாதிக்கும் என்பதை அறியாது. வமா தத்ரி நஃப்சுன் பி ஐயாலின் தமூத், எந்த ஆத்மாவும் எங்கே மரணிக்கும் என்பதை அறிய முடியாது. இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், அல்லாஹ் தான் அனைத்தும் அறிந்தவன் தெரிந்தவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்தை நபியான சொல்லி காட்டி இதுல சொல்லப்பட்ட ஐந்து விஷயங்களும் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. அப்ப சுலைமான் நபி சுயமா சத்தியம் பண்றாரு. நபியான பின்னாடி அந்த நபி சொன்னதை சொல்றாங்க, அவ இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருந்தா லம் யஹ்னஸ், இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருந்தா சத்தியத்தை முறித்திருக்க மாட்டார். அப்ப என்ன அர்த்தம்? அவர் செஞ்ச சத்தியம் நடந்திருக்கும், அவர் சுயமா செய்யறார். இப்ப நாங்க என்ன சொல்றோம்? நபிமார்கள் Thowheedh ஐ போதிக்க வந்தவர்கள். ஒரு நபி அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல வந்து அவர் மூக்கை நுழைக்க மாட்டார், அல்லாஹ்வுடைய இறைவனுக்குரிய அதிகாரத்தை கை வைக்க மாட்டார். அவர் சுலைமான் நபி சுயமாக சொன்னதாக இந்த செய்தி சொல்கிறது. இது Quran உடைய அடிப்படையோடு இது மோதுகிறது. இது நபி சொன்னது கிடையாதுங்கிறோம். அது மட்டுமா, Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லில்லாஹி முல்கு ஸமா.